அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன அறுவடைன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து சங்குப்பூ பறிச்சுக்கலாம். சங்குப்பூவில் டீ போட்டால் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து கொடியாகவும் வச்சுக்கலாம். அதே சமயத்தில் நமக்கு கொடி படர வேணான்னா செடியாகவும் வச்சுக்கலாம், சின்னதாக இது போல். அதுக்கப்புறம் நிறைய கொத்தரங்காய் இருக்குது. இது இன்றைக்கி தேவைப்படாது, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பறிச்சுக்கலாம் இதை. அப்படியே வந்தால் இங்கே வந்து வெண்டைக்காய். இப்போ வந்து வெண்டைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்க, இதை பாருங்க. இன்றைக்கி கொஞ்சம் மாடி தோட்டத்துக்கு லேட்டாக வந்ததுனால வந்து சரியான வெயில் ஆயிடுச்சு. நான் வந்ததே மணி ஒரு 9:30 மணிக்கு மேலே தான். அதனால் இங்கே பாருங்கள், இதெல்லாம் இருக்குது பாருங்கள் வெண்டைக்காய். இப்படியே விட்டு வச்சா இது முத்திடும். பறிக்கவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் இதோ ஒன்று இருக்குது பாருங்கள். இது ஒன்று. அதுக்கப்புறம் இதோ ஒன்று இருக்குது. இப்போ தான் எல்லாம் காய்க்க ஆரம்பிக்குது. இதோ ஜாதி மல்லி பூ இருக்குது, ஜாதி முல்லை. இந்த பூ இருக்கிறதுனால வந்து ஒரு குளவி வந்து சுற்றி சுற்றி வருது. எனக்கே பயமாக இருக்குது இந்த பூவை பறிக்கவே. அந்த ஸ்மெல்லுக்கோ என்னவோ தெரியல, அப்படி சுற்றி சுற்றி வருது. நான் எப்போதுமே வந்து காலையிலேயே நேரத்தோடையே வந்துடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை, அதனால சீக்கிரமாக வர முடியல. ஒரே பட்டர்ஃப்ளையும் அந்த குளவியுமாவே இருக்குது, சுற்றி சுற்றி வருது இந்த ஸ்மெல்லுக்காக, இந்த பூக்காகவே. இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நிறையா இருக்குது.
பறிச்சாச்சு. எங்கே அந்த கருப்பு கலர் குளவி கொட்டி விட்டுருதோன்னு பயமாக இருக்குது. இது பாவக்காய் ஒரு ஷிஃப்ட்டு வச்சுட்டு இப்போ திரும்பியும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த சொரைக்காய் செடியில் வெறும் பூ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இதுக்கப்புறம் தான் காய் பிடிக்கும் உங்களுக்கு. பீக்கன் செடியிலையும் அப்படி தான் நிறைய மொக்கு வச்சுருக்கு பாருங்கள். கத்திரி செடியும் அப்படி தான் பூ தான் வச்சுருக்கு. எல்லாமே பூ வச்சுருக்கு. பூ வச்சு வச்சு கொட்டுது. இதெல்லாம் வந்து ஆண் பூன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து பூ வச்சு தானே கொட்டும், அதுக்கப்புறம் தானே காய் பிடிக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம முடக்கத்தான் இலை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த பட்டர்ஃப்ளை சுற்றி வந்துட்டு போயிடுச்சு என்னை பார்த்தோன்னா. இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இது போல் நிறையா இருக்குது, அங்கே உள்ளே இருக்குது. கத்திரிக்கோலால் தான் கட் பண்ணணும். முடக்கத்தான் இலை கொஞ்சமாக பறிச்சாச்சு. இது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது வந்து மயக்கத்துக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் வந்து இது வந்து முழங்கால் வலிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதோட அந்த பட்ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். இது பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா மணி 10 மணின்னு அர்த்தம். 10 மணிக்கு மேலே தான் இந்த பூ பூக்கும். நம்ம புதினா பறிச்சுக்கலாம். புதினாவை பொறுத்தளவு நம்ம எத்தனை தடவை கட் பண்ணி விட்டாலும் சூப்பராக தழைஞ்சி வரும். பாருங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால பிரியாணிக்கெல்லாம் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கூடவே பறிச்சுக்கலாம். வாரத்தோட வாரம் தான் நான் இந்த புதினாவை பறிப்பேன். சம்டைம்ஸ் நடுவுலையும் பறிக்கிறது தான், எதுக்காச்சும் முக்கியமாக தேவைப்பட்டுச்சுன்னா. மற்றபடி அதிகமாக பறிக்கிறதுனா வெள்ளிக்கிழமை தான். ஏன்னா இதில் வந்து மின்ட்டு சிக்கன் செஞ்சால் செம்மையாக இருக்கும். இது துவையலாகவும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. புதினா வந்து நம்மளுடைய உடம்புல உள்ள ரத்தத்தை சுத்தம் பண்ணுமா, சுத்திகரிக்கும். இங்க பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. என்னதான் நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டிலன்னு அது நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிறப்ப அதில் உள்ள மணமே வேறு, செம்ம மணமாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் பறிச்சிடலாம். இதோட இடையில நம்ம கை வைக்க மாட்டோம். அதோட எப்பயாச்சும் நேரம் சமயம் வச்சா தான் உண்டு, போதும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷலான இலை ஒன்று இருக்குது. அது வந்து ஆல் பைசஸ். இது இருக்குது பாருங்களேன். இது கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இது வந்து பிரியாணி, அப்புறம் கறி குழம்பு, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் போட்டால் நல்ல மணமாக இருக்கும்.
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் இலை பறிப்பேன், போதும் இது. அதோட கொத்தரங்காவை பாருங்களேன், எப்படி அழகாக கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்கள் நிறையா. இது வந்து இன்றைக்கி தேவைப்படாதுன்னு விட்டுட்டேன் நான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தான் பறிக்கணும் எல்லாத்தையும். இது ஒரு ரகம் போல இருக்குது, அப்படியே குட்டி குட்டியாக தான் இருக்குது இந்த கொத்தரங்காய். சங்குப்பூவை பொறுத்தளவு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பிக்கணுன்ற இது கிடையாது. அதே போல் இதை போல் காஞ்ச பூ இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த மாதிரி காஞ்ச பூவை எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேயும் நம்ம வந்து டீ போடலாம், டீ போட்டு குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, கமெண்ட்டில் கேட்டாங்க, இது போல் பைண்ட்டு வாளியில் வந்து நான் வந்து பப்பாயா மரம் வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, பப்பாளி மரம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே வந்து பைண்ட்டு வாளியில் தான் ஒரு தடவை வச்சுருந்தேன், நான் பப்பாளி செடி வச்சுருந்தேன். ஆனால் அது நல்லா சூப்பராக வளர்ந்து வந்துச்சு, பூவும் வச்சிச்சு. அது என்னென்னா வந்து இங்கே வந்து குரங்கு தொல்லை இருக்கும். அந்த குரங்கு என்னென்னா அந்த மேலே உள்ள அந்த குருத்தை பிச்சு பிச்சு போட்டுருச்சு. அதனால கடுப்பாகி அந்த செடியும் வீணாக போயிடுச்சு. அதனால நான் கடுப்பாகி அந்த செடியை வளர்க்குறதில்ல, பப்பாளி செடியை வளர்க்குறதில்ல. குரங்குக்கு வந்து அந்த பப்பாளி செடினா பிடிக்கும் போல இருக்கு. நானும் 2-3 தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அதை வந்து உடச்சி அந்த குருத்தை உடச்சி உடச்சி போட்டுருது, கடிச்சு போட்டுருது, வேஸ்ட்டாக்கி போட்டுருது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் வந்து இதை போலலாம் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதை போல் பக்கெட் மாதிரி இது மாதிரி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பப்பாளி செடி தாராளமாக வளர்க்கலாம். அது வந்து கொஞ்சம் வேர் நிறையா விடும். அதனால் வந்து சின்ன பெயிண்ட்டு வாளிலாம் அதுக்கு பத்தாது. கொஞ்சம் அகலமான தொட்டியாக வச்சுருந்தோன்னா நல்லா சூப்பராக வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், கொய்யா செடியை நான் இதில் வச்சுருக்கிறேன் நான். இதில் பப்பாளி செடி வந்து சூப்பராக வளர்க்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இப்போ இந்த பக்கெட்டு மட்டும் கொஞ்சம் அகலமாக வச்சுருங்க, சூப்பராக வளரும். என்கிட்ட அந்த குரங்கோட அட்டகாசம் இருக்கிறதுனால தான் நான் அதை வளர்க்கல. வளர்ந்து நல்லா அழகாக பூலாம் வச்சிச்சு. அது என்னென்னா அது கடிச்சு போட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வெண்டையில் வந்து நிறையா ரகம் இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, இது ஒரு ரகம் போல இருக்குது. இங்கே பாருங்களேன், இது வந்து சின்னத்துலேயே முத்திடும். ஆனால் நம்ம வந்து இதை பெருசாக வளரும் வளரும்னு பார்த்தா வளராது. இது வந்து ஒரு குள்ள ரகம்தான், சின்ன ரகம்தான் இது. இதை வந்து ரெண்டத்தையுமே நான் வந்து விதைக்காக விட்ருக்கேன். இது வந்து தப்பி வந்தது பிள்ளைக்கு விதை போட்டதில் வந்து இந்த வெண்டைக்காய் பாருங்களேன் எவ்வளோ நீளமாக இருக்குது, எவ்வளோ நீளமாக இருக்குது. அதுக்கு இந்த வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து நீல ரகம்.
ஆனால் இது ஒரு ரகம் பிளுக்கு. இதுலேயே சிகப்பு வெண்டையும் இருக்குது. இது ஒரு ரகம் பிளுக்கு. ஆனால் வந்து இது இவ்வளோ பெருசு தான் ஆகும், இதுக்கு மேலே வளரவே வளராது. ஆனால் அது பிஞ்சாக தான் இருக்கும். நான் வந்து இந்த இது வந்து இந்த ரகம் நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இதை வந்து விதைக்காக விட்டு வச்சுருக்கேன். இதுவும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வெண்டைக்காவும் காய்க்கிற வரைக்கும் காய்ச்சிடுச்சு. மேலே அந்த ரெண்டு இது மட்டும் இருக்குது. இது விதைக்கு இருக்கட்டுமே அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு வெண்டை எவ்வளோ பெருசு, என்னோடய கையோட எவ்வளோ பெருசு வளருது பாருங்கள். இங்கே பாருங்க. இதோட அறுவடை வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.